தமிழ்நாடு முழுக்க இப்போ தமிழக அரசாங்கம் டுவெல்த் ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லாம தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்க டுவெல்த் மார்க்ஸும் வெளியாகியிருக்காம். அந்த வகையில இப்போ தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகரான தனுஷ் அவர்களோட மகனான யாத்ரா ராஜா அவர்களோட டுவெல்த் மார்க் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாகி சமூக வலைதளங்கள்ல அவங்களோட மார்க்ஸ் ரொம்பவே வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. அதுல யாத்ரா ராஜா அவர்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்ஸ்ல எவ்வளவு மார்க்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஹிந்தியில ஹண்ட்ரடுக்கு நைன்டி எயிட் மார்க்ஸும், இங்கிலீஷ்ல ஹண்ட்ரடுக்கு எயிட்டி எயிட் மார்க்ஸும், மேக்ஸ்ல ஹண்ட்ரடுக்கு நைன்டி ஃபோர் மார்க்ஸும், பிசிக்ஸ்ல ஹண்ட்ரடுக்கு நைன்டி ஃபைவ் மார்க்ஸும், கெமிஸ்ட்ரியில் ஹண்ட்ரடுக்கு நைன்டி ஒன் மார்க்ஸும், கடைசியா பயாலஜில ஹண்ட்ரடுக்கு நைன்டி ஃபோர் மார்க்ஸும் எடுத்திருக்காங்களாம். ஸோ ஆக மொத்தமா இவங்க சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் சிக்ஸ்டி மார்க்ஸ் எடுத்திருக்காங்களாம். இதை பார்த்துட்டு தனுஷ் அவர்கள் இன்னும் கூட மார்க் அதிகமா எடுத்திருக்கலாம், ஆனா இதுவும் சூப்பரான மார்க் தான் அப்படின்னு சொன்னதா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இப்போ இதை பார்த்துட்டு நடிகர் தனுஷ் அவர்களோட ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க.